வணக்கம் மக்களே. நம்ம ஆற்றுல கிடைக்கக்கூடிய மீன் பற்றின சின்ன சின்ன சுவாரஸ்யமான தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். பார்க்கலாங்களா? என் கையில் இருக்கான் பார்த்தீங்களா, சும்மா கத்தி மாதிரி. இவன் தாங்க துள்ளு மீன். பார்க்க சும்மா பள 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 பளன்னு இருப்பான். மற்ற மீன் மாதிரி இல்லாமல் இதோட செதில் வந்து அழகாக வரிசையாக தெரியும். ஆனால் நம்ம கையில் சிக்கவே சிக்காதுங்க. இந்த மீன் பார்க்கவே வெறுமனே பச்சையாக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மீன் குழம்புக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸே இருப்பாங்கங்க நம்ம ஊர் பக்கம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன் குழம்பு வச்சா. ஆக்சுவலாக இதுக்கு முள்ளு மீன் தான் பேர் வந்திருக்கணும். ஆனால் ஏன் துள்ளு மீனுன்னு பேர் வந்ததுன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. அவ்வளோ பக்காவாக இருக்கும். ஆனால் சதையில் வந்து சின்ன சின்ன முள் இருக்கும். ஆனால் குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா இந்த மீன் எது செஞ்சாலும் அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட மாட்டாங்க, மசாலா வச்சு கூட்டு வச்சும் சாப்பிட மாட்டாங்க, குழம்பு வச்சு தாங்க சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேர் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். பட் எல்லாத்தையும் விட இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? மோஸ்ட்லி நம்மக்கிட்ட வர எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும். ஏன்னா ஆற்றுலேருந்து உடனே வரதால அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எங்கள் ஆயாவுக்கு ரொம்ப வயசானவங்க. அவங்க என்ன தான் ஒரு கூட ஃபுல்லாக எங்கள் அம்மா மீன் வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு பத்து கிலோ மீன் வாங்கிட்டு வந்துட்டு கூட ஏதாவது மீன் வேணுமாம்மா குழம்புக்கு எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அவங்க சொல்கிற மொதல் வார்த்தை, துள்ளு மீன் இருந்தால் ரெண்டு எடுத்து வையம்மா நான் குழம்பு வச்சுக்கிறதுன்னு சொல்லலாம். ஆனால் எனக்குமே சின்ன வயசில் சத்தியமாக இந்த மீனை பார்த்தாலே பிடிக்காதுங்க. முள்ளாக இருக்குமே எனக்கு வேண்டாம் அப்படின்ன மாதிரி கொமட்டுவேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தாங்க இந்த மீனை பார்த்தாலே எனக்கு ஒரு ஆர்வம், இந்த மாதிரி துள்ளு மீனே கிடைக்காதா, இதை குழம்பு வச்சே நாம் சாப்பிட்டுட்டே இருக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி இருக்குங்க. முள்ளு மீன் லைட்டாக சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த துள்ளு மீனை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுட்டு இந்த மீனை இதுக்கு முன்னாடி நீங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நம்ம வீடியோஸை புதுசாக பார்க்குறவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய மீன் பற்றின தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் போடுறோம்.